சுக்கரனுடைய பயிற்சியானது வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ரிசபத்திலிருந்து மிதுனமனைக்கு பயிற்சியாகிறார் அப்போது எதுவரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா மிதுனமனையில் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை ஸோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கர பகவான் மிதுன மனையில் குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போகிறார் அப்போ குரு சுக்குரன் இணைவு நடக்கிறது அப்போ இந்த குரு சுக்குரன் இணைவாலே என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது அதில் சுக்குர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று எட்டு அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம் அதாவது ராகுனுடைய காலில் பிரயாணம் பண்றார் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபது ரெண்டு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கரப்பெயர்ச்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது என்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க தனுசு ராசி அன்பர்களே சுக்கர பயிற்சியால் என்ன பலன் இருபத்தி ஆறு நாட்கள் அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை சுக்குர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் போகிறார் அங்கே குருவோடு சேர்ந்து இருக்க போகிறார் அப்போ குரு சுக்குரன் சேர்க்கை என்பது நடக்க இருக்கிறது இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சரி இந்த சுக்கிரன் என்பது தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு யார் அப்படின்னா ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கை குறிக்கக்கூடியவன் தான் அந்த சுக்கிரன் அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன்தான் அந்த சுக்குரன் உங்க ராசி அதிபதி சுகஸ்தானத்தின் அதிபதியான குருவோடு சேர்ந்து இருந்து பலனை கொடுக்க போகிறார் அப்போ சுக்குரன் என்பது கையிருப்பு பணக்காரகன் குரு என்பது பெரிய பணக்காரன் அப்போ இரண்டு சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குது அப்போ இரண்டு பணக்கார கிரகங்கள் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக பணம் அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசுக்கு நிச்சயமாக அமையும் கடந்த மாதங்களை காட்டிலும் இந்த காலகட்டம் உங்களுடைய பாக்கெட்டில் பணம் நிரப்பும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு விஷயத்தில் பணம் என்பது உங்களுடைய அதாவது உங்க காட்டில் பணமலை அப்படின்னு நம்ம கூட நம்ம சொல்லிக்கலாம் இப்போ பணம் என்கின்ற அமைப்பு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த சுக்கரப்பயிற்சி அமைய இருக்கிறது அந்த சுக்கரன் என்பது ஆறுக்குரியவன் அல்லவா கடனை கொடுக்கக்கூடியவன் நோயை கொடுக்கக்கூடியவன் அல்லவா அப்போ கடனை பற்றிய என்ன ஓட்டங்கள் அதிகமாக இந்த காலகட்டம் ஓடும் தன்னுடைய பர்சனல் வளர்ச்சிக்காக அல்லது தொழிலுக்காக அல்லது தொழிலினுடைய அபிவிருத்திக்காக ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்காக அல்லது குழந்தையினுடைய படிப்பு செலவுக்காக ஏதோ ஒரு வகையில் இந்த காலகட்டம் கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் ஒன்று கடனை வாங்குவீங்க இல்லைன்னா கடனை அடைப்பதற்கான நிகழ்வு ஸோ இது ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும் அப்போ எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த சுக்குரன் உங்கள் ராசியோடு சேர்றார் அப்போ இரண்டும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்குரனும் குருவும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்போ உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இப்போது சில சமயங்களில் நண்பராக மாறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு தான் சொல்கிறேன் அல்லது நீங்க என்ன பண்ணிருவீங்க இதுவரைக்கும் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க அல்லது எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அப்ப எதிர்ப்பு என்கின்ற தன்மையில் உங்க சிந்தனை ஓட்டங்கள் அதிலிருந்து விலகுவதோ அல்லது அவங்களோட போராடுவதோ ஏதோ ஒரு வகையில் இருந்து கொண்டு இருக்கும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் இந்த தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் ஏன்னா சுக்குரன் அப்படிங்கிறது ஆறுக்குரியவன் நோயை கொடுக்கக்கூடியவன் இந்த நிறைய தனுசு ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுகர் அப்படிங்கிற தன்மை இருக்கும் ஏன்னா சுக்ரனுங்கிறது சுகரை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த சுக்குரன் அந்த சுக்கிரனோட சந்திரன் யாருக்கு சேர்ந்திருக்கோ அல்லது குரு சுக்குரன் சேர்க்கை பெற்றிருக்கோ அவங்களுக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் அதுவும் இந்த காலகட்டத்தில் இப்போ குரு சுக்ரன் சேர்றார் ஸோ இப்போ நிச்சயமாக ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் அதற்கான உணவு கட்டுப்பாடு உடற்பயிற்சி இதெல்லாமே அமைத்து கொள்வது சால சிறந்தது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது யாருக்காவது சுக்ரனுடைய புத்தியோ அல்லது சுக்கரனுடைய அந்தரமோ செயல்படும் போது அதுக்கான அமைப்புங்கிறது அதிகமாக இருக்கும் ஏன்னா அந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயே சுக்குர திசை வந்து முடிஞ்சிருக்கும் புரியுதுங்களா அதே அடுத்தது பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க சுக்குர திசையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் அப்போது திசையில் தான் நீங்கள் இருந்திருப்பீங்க அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் அப்போது நிச்சயமாக உங்களுக்கு சுக்கிர திசை வரப்போவதில்லை அப்போ என்ன உங்களுக்கு சுக்கரன் புத்தி அல்லது சுக்கரன் அந்தரம் செயல்படும் போது அதனுடைய தன்மை அதனுடைய வீரியம் எதிர்ப்பு பகை கடன் இந்த விஷயங்களை அந்த தனுசு ராசி இவர்களுக்கு ஏற்படுத்திய தீரும் ஏன்னா சுக்கரந்தான் உங்களுக்கு அவங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடியவன் நோயை கொடுக்கக்கூடியவன் எதிர்ப்பை கொடுக்கக்கூடியவன் அவன் அவங்க ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கா அப்போ எதிர்த்தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு அப்போ உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை ஏன்னா சுக்குரன் குரு என்ன தருவார் பணத்தை தருவார் சுக போகங்களை அள்ளி தருவார் வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை அள்ளி தருவார் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனா அதே சமயத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு தொல்லைகளை தருவார் ஏன்னா ரெண்டுமே எதிர்த்தன்மை கொண்டவர்கள் அப்படியே நேரம் உங்க ராசியே பாக்குறாங்க அப்ப என்ன குரு ஒரு அணி சுக்கரன் ஒரு அணி குரு கிழக்க பார்த்து போனாருன்னா சுக்கரன் மேக்க பார்த்து போவார் அப்ப எதிர்த்தன்மை இருக்கும் அப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் கொஞ்சம் அனுசரணையோடு இருக்கணும் இடத்தில் இருக்கு கணவன் மனைவிக்கு சொத்து சேருமா சொத்து சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையில் இருக்கு அது சரியாகுமா சரியாகும் சொத்துக்கள் கிடைக்கும் கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கும் சொத்து கிடைக்கும் பணம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு தான் ஆனால் அகம் சார்ந்த விஷயத்துல ஒரு தொந்தரவு இருக்கு இதை மட்டும் மனதில் பதிய வைத்து செயல்பட்டாலே போதும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை இந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஜூலையிலிருந்து முப்பத்தி ஒன்று ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிருகசிரிசம் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார் அந்த செவ்வாய் என்பது உங்களுக்கு ஐந்து குறியவன் அப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் நல்லது செய்யணும் குழந்தை சார்ந்த காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது இதெல்லாம் நல்லா இருக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் உங்க சகோதர விஷயங்கள் சகோதரர்களுக்கு சில விஷயங்களை செய்து கொடுப்பது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலம் மாநிலம் அந்நிய தேசம் அந்த வெளியில போகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுக்ர பகவான் ராகுவோட நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் ஸோ அந்த ராகு அப்படின்னாலே என்ன அதர் கேஸ்ட் அதர் மாநிலம் வெளிநாடு வெளியூர் இதெல்லாம் சிறப்பு ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கா பிரயாணங்களை ஏற்படுத்தும் புதிய ஒப்பந்தங்களை ஒரு சிலருக்கு கொடுக்கும் ராகு பிரம்மாண்டமான தன்மை இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் எப்போ அந்த ராகுனுடைய நட்சத்திர சாரத்தில் எப்போ பிரயாணம் பண்ணுது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை கலை அப்படின்னாலே எடுத்துக்கலாம் நீங்கள் சின்ன திரை பெரிய திரை சினிமா இந்த மாதிரி ஃபோட்டோ சம்பந்தப்பட்ட இத மாதிரி பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய சில விஷயங்கள் சூப்பர் வீடு அமைத்து கொடுக்கும் ரியல் எஸ்டேட்ல சூப்பரா இருக்கும் பெரிய வீடு கட்டணுங்கிற எண்ணங்கள் இதெல்லாமே உதயமாகும் அந்த காலகட்டம் சூப்பர் தான் ஆனா அதே சமயத்தில் சுக்குரன் ராகு சாரத்தில் இருக்கும்போது போது கலத்திரம் சார்ந்த விஷயம் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் விட்டு கொடுக்கணும் அல்லது ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் வைத்து கொள்ளுங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அதாவது குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சுகாதிபதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தனம் பொருளாதாரம் நீங்கள் நினைக்கக்கூடிய செயல்பாடுகள் திருப்தி எப்போ அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினொன்றுல இருந்து இருபது வரை சூப்பராக இருக்க போகுது நீங்கள் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் நீங்க உங்க மனசில் நினச்சத அதை செய்து முடித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுகஸ்தானம் நல்லா இருக்குது சாரத்தில் தான் செயல்படுறார் வீடு வண்டி வாகனம் புதுசாக மாற்றுவது அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது அழகு சார்ந்த விஷயத்தில் தன்னை நிலிறுத்தி கொள்வது போதனைகளை செய்வது நல்ல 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 விஷயங்கள் அழகியல் சம்பந்தப்பட்ட ஜவுளித்துறை சம்பந்தப்பட்ட டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட இதெல்லாமே உங்களுக்கு அந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குரு சுக்கரன் சேர்க்கை பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறதுனால ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரும் அதே சமயத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஒரு அற்புதமான வழிபாடாக இருக்கும் நினைச்ச காரியங்கள் சுகபோகங்கள் அள்ளித்தருவது வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது தொழில் சார்ந்த விஷயத்தில் அபிவிருத்தி கொடுப்பது இதெல்லாமே அந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு அதுவும் குறிப்பாக மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை அந்த தட்சிணாமூர்த்திக்கு போர்த்தி வழிபாடு செய்வது ஒரு அற்புதமான ஒரு தன்மை ஏன்னா மஞ்சள்ங்கிறது குருவுக்கு உகந்தது பட்டுங்கிறது சுக்கரனு உகந்தது மஞ்சள் பட்டு தானத்தை கொடுத்தாலும் மற்றவர்களுக்கு தானத்தை கொடுத்தாலும் இதெல்லாமே ஒரு சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த தனுசுக்கு அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு என்ன டிகிரியில் இருக்கு இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமும் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த எப்போ சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ இடமாற்றம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது